அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். இந்த அற்புதமான தருணத்தில் நாம் இப்போ பேச போகிறது பார்த்தீங்கன்னா, விசாக நட்சத்திரத்தை பேசி முடிச்சிட்டோம். அனுச நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறோம். இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அனுச நட்சத்திரத்தினுடைய தன்மையை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ இந்த அனுச நட்சத்திரம் விருச்சிக ராசியில் எவ்வளவு பெரிய கஷ்டங்களை அனுபவித்தது, எவ்வளவு பெரிய பிரச்சனையோடு அது வாழ்ந்தது, எவ்வளவு ஒரு வருத்தங்களை எல்லாம் அது சந்தித்தது, வாழ்க்கை வாழ்வாதாரத்தில் அது எவ்வளவு இன்னல்களை சந்தித்தது நாம் எல்லாரும் பார்த்தோம். அனுச நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லுவாங்க அடங்காத நட்சத்திரம்னும் அடங்காதவ அப்படின்னும் அடங்காதவன் அப்படிங்கிற பேரையெல்லாம் நிறைய வாங்கினாங்க. ஏன் இந்த அனுச நட்சத்திரத்துக்கு இவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை, ஒரு பேரு, ஒரு ஏச்சு, ஒரு பேச்சு, இதற்கான காரணம் எதனால் வந்தது? அவங்ககிட்ட உள்ள ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, எதையும் படாரு நேருக்கு நேரம் பேசிடுவாங்க, நேர கேட்டுருவாங்க. இந்த நட்சத்திரத்துல இவ்வளவு பெரிய கஷ்டங்களையும் இன்னல்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு. வணக்கம், வாங்க வாங்க, வணக்கம் ஐயா. இது கமநாதன் வணக்கம். இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு விஷயம் இருக்கு, இது சரியா தவறா நிறைய பேசிடுவாங்க, இதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நாதன் வணக்கம் ஐயா. லோகநாதன் வணக்கம் ஐயா. இப்போ வணக்கம் வணக்கம் ஐயா. அதே மாதிரி நவநீதன் வணக்கம் வணக்கம் ஐயா. இப்போ அனுச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம். இது ஒரு பிரச்சனை என்ன அவங்களுக்கு வந்த காலகட்டத்தினுடைய கடுமைன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வாழ்க்கையில பிரிவுகள். வணக்கம் ஐயா, நான் அனுச நட்சத்திரம், எப்போது திருமணம் நடக்கும்? <laughs> கண்டிப்பா கண்டிப்பா இந்த தை மாசம் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதுல எந்த மாற்றமோ இதோ இல்லை. தைக்கு மேல நீங்க அதற்கான முயற்சி எடுங்க. ஒன்று தையில அல்லது வைகாசிக்குள்ள உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். அதற்கான வாய்ப்புகள் காலம் கணிந்திருக்கிறது. திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அந்த அனுச நட்சத்திரத்தினுடைய அதிபதியோடு குரு சேர்ந்திருக்கிறார். கண்டிப்பாக நடக்கும். நாகராஜ் வணக்கம், வாங்க. அதே மாதிரி இந்த விஷயங்களை நமக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கிறார்கள் குருவும் சனி. இந்த தர்ம கர்மாதி யோகம் இருக்கு இல்லையா, இந்த யோகமே உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கும். நமக்கு நம்ம இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அனுச நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி.
நித்யா, உங்களுக்கு அனுச நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி குருவோடு சேர்ந்து பயணிக்கிறார். வணக்கம் வணக்கம். இந்த குருவோடு சேர்ந்து ப பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் அனுச நட்சத்திரத்தினுடைய அதிபதி தான் விருச்சிகத்திற்கு மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி, நான்காம் இடத்தினுடைய அதிபதி. அதற்காகத்தான் உங்களை நான் சொல்கின்றேன், அனுச நட்சத்திரத்திலே பிறந்தவங்க தாராளமாக இந்த ஆண்டு வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், திருமணம் செய்யலாம், சுபகாரியங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை இந்த ஆண்டு உங்களுக்கு பரிபூர்ணமாக ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறது. இதை பயன்படுத்திக் கொள்வதுதான் நமக்கு நல்லது. அதை பயன்படுத்துவதன் மூலமாக மிகப்பெரிய பலனை அடையப் போகிறோம். இந்த அற்புதமான தருணம் உங்களுக்கானது, உங்களுடைய காலத்திற்கானது, உங்கள் காலத்தின் கட்டாயத்திற்கானது. ஏழரை ஆண்டு காலங்கள் நாம் சந்தித்த விஷயங்கள், ஏன் நிறைய பேர் சொல்வார்கள், நான் பத்தாண்டுகளாக சந்திக்கிறேன், நிறைய சோதனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இதையெல்லாம் தாண்டி விடுவேனா? ஐயா வணக்கம். விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், சிம்ம லக்கணம், கேது திசை, புதன் புத்தி. ஒன்றும் பயப்படாதீங்க. இந்த சிம்ம லக்கணத்திற்கு கேது தசை புதன் புத்தின்னு சொல்லியிருக்கீங்க. கேது பதினெட்டு வருஷம் ராகு படுத்தாத பாட்டை படுத்துவார். ஆனாலும் அங்கே புதன் புத்தி என்பதனால சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துடைய அதிபதி தனாதிபதியினுடைய புத்தியும் பதினோராம் இடம் லாபாதிபதியுடைய புத்தியும் நடக்கிறதுனால கண்டிப்பா நீங்க எந்த விஷயத்தையும் தாராளமாக முயற்சி செல்லலாம் செய்யலாம். உங்களுக்கு லாபத்தை நோக்கி நீங்க பயணிக்கலாம். விருச்சிக ராசியும் தரமான இடத்துல இருக்கு. உங்களுக்கு அந்த சனி பயிற்சி, சனியினுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுக்கு புதன் புத்தி ஓடுறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்கும். பயப்பட வேண்டியது இல்லைங்க ஐயா, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த அனுச நட்சத்திரம் நேர்மைக்காக கரெக்டா எதையும் பேசுறதுனால உறவுகளை பகச்சுக்குது, நண்பர்களை பகச்சுக்குது, மாமியார் மாமனாரோட பிரச்சனைகள் வருது, கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை வருது. இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய வாழ்க்கா வாழ்வாதாரத்தை சந்திக்க வேண்டியிருக்கு. கண்டிப்பாக ஜாப் கிடைக்குமான்னு கேட்குறீங்க அனுசம், தாராளமாக நீங்கள் எக்ஸாம் எழுதினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக உங்களுக்கு தை மாதத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த ஜாப் கிடைக்கிறக்கூடிய வாய்ப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பயப்பட வேண்டியதில்லை. இதோட பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. My date of பர்த்னு கொடுத்துருக்கீங்க. நான் டேட் ஆஃப் பர்த்தை பார்க்குறதா இருந்தால் சிஸ்டத்தில் தான் போட்டு பார்க்கணும். சிஸ்டத்தோட நான் கையில் இப்போ இல்லை, யதார்த்தமாக உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உங்களுடைய உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை பதிவிடுங்க. இதோட நண்பர்களே நம்ம பார்க்குறோம்னா இந்த அனுச நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய சாதகமான காலங்களை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்க. உங்களுடைய பயணம் பலமாக போயிட்டு இருக்கு. வருத்தம் இல்லாத வாழ்வை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய எதிர்காலம் காத்திருக்கு. விருச்சிக ராசி விசாக விருச்சிக லக்கணம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஐயா, பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எந்த ஒரு முயற்சியையும் தாராளமாக இந்த தை மாசத்துலேருந்து நீங்கள் எடுக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அனுச நட்சத்திரம் நிறைய இழப்புகளை சந்தித்தது. நிறைய பணம் இழப்பு, பொருளாதார இழப்பு, கணவன் மனைவி பிரிவு, அப்பா அம்மா பிரிவு, இழப்புகள் என்பது சொல்லி மாட்டாது. அவ்வளவு ஒரு பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்தது இந்த ஏழரை ஆண்டு காலங்களாக, ஏன் பத்தாண்டு காலங்களாக கூட அது நிறைய சந்திச்சிருக்கு. இப்ப இது ஒரு நண்பர் கேட்கிறாரு, என் நண்பருடன் சேர்ந்து என் நண்பனுடன் சே உண்மைதாங்கய்யா. சண்டை நண்பரோட சேர்ந்து சண்டை வருது, கணவன் மனைவியோட சண்டை வருது, குடும்பத்துல சண்டை வருது, உறவுகளுக்குள்ள சண்டை வருது. இதெல்லாம் முடிவு வந்துருச்சு ஐயா. சனி போயிட்டார் இல்லையா? நம்ம ஒரு ஒரு சில பேர் கேட்பாங்க, சனீஸ்வர பகவான் போனதுக்கு அப்புறம் எங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொன்னீங்களே, இன்னும் அதுல ஒரு மாற்றம் தெரியலையே. கண்டிப்பா தெரியும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மந்த கிரகம். படிப்படிப்படியாக அந்த கடுமைகள் அந்த நிலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கப்படும். அதெல்லாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலகட்டம் தை மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு படிப்படியா உங்களுக்கு சாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுத்துரும். நீங்க எதை நோக்கி பயணிக்கிறீங்களோ அந்த பயணம் வெற்றி அடையும். நந்தகுமார் வணக்கம் ஐயா. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். அடுத்த பதிவு கேட்டைக்கு தான் போட போறேன் ஐயா. வணக்கம். தனுசு லக்கணம் விருச்சிக ராசி, சுக்கிர தசை மிகவும் கடினமாக இருந்தது இதுவரை, இனிமேல் எப்படி இருக்கும்? நிச்சயமாகங்க ஐயா. விருச்சிக ராசி தனுசு லக்கணத்துக்கெல்லாம் சுக்கிரன் மிகப்பெரிய நல்லது பண்ண மாட்டார். ஏன்னா சுக்கிரன் அவர் பகை பகை கிரகம் இல்லையா? கண்டிப்பாக. அதுக்கு தோதா ஏழரை சனி வேற இருந்தது. இப்ப ஏழரை சனி கம்ப்ளீட்டா வெளியேறிச்சு. இனி மாறிடும் ஐயா, கண்டிப்பா நல்லா இருக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய காலகட்டங்கள்ல நம்ம நிறைய பயணங்களை செய்யற போது இந்த அனுச நட்சத்திரம் கண்ட கனவுகள் நினைவாக போகிறது, நடக்க போகுது. யாரெல்லாம் வீடு கட்டணும்னு நினைச்சிருந்தீங்களா கண்டிப்பா வீடு கட்டுங்க, அந்த வேலையை செய்யுங்க. விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் ஒன்னாம் பாகம் தொழில் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக தொழில் நல்லா இருக்கும். இதுவரைக்கும் இழந்த அத்தனையையும் நீங்கள் பெற முடியும். அதற்கான வாய்ப்பு கண்டிப்பா நல்லாவே இருக்கு. ஐயா வணக்கம். அனுசம் அனுசத்தை சொல்லியிருக்கீங்க. நட்சத்திரம் கண்டிப்பா இது எப்படி இருக்கும்? இந்த வருஷம் நல்லா இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை. நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சிட முடியும். அனுச நட்சத்திரத்துக்கு இதுவரை இருந்த பாதிப்புகள் படிப்படியா குறைஞ்சிட்டு வருதுங்க ஐயா. வணக்கம். அனுசம் மூணாம் பாதம் ஐயான்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க வந்து தீபா வெங்கடேசன் அனுசம் விருச்சிக ராசி ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லியிருக்கீங்க. கஷ்டங்கள் கண்டிப்பாக தீரும் ஐயா, பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் தீந்துரும். கஷ்டத்துலேருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. வாழ்க்கையில் சிறப்பான பயணத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போகிறீங்க. வாழ்க்கை வாழ்வாதாரம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கும். நீங்கள் யார் யாரெல்லாம் அதாவது இன்னைக்கு வரைக்கும் ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக மாறும். உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதுக்காக தான் நம்ம காத்துட்டு இருக்கோம். இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்தவங்க இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்க முடியாதானா? கண்டிப்பாக இருக்க முடியும். அனுச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இனி வரும் காலம் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க மணிவண்ணன். இப்போ அனுச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இப்போ அனுச நட்சத்திரத்தை பொரு பொதுவாகவே நீங்கள் அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடு, கணேசர் வழிபாடு அனுசத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை போய் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்திட்டு அல்லது வெத்தலை மாலை போட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் போய் கொஞ்சம் பச்சரிசியும் வெல்லம் கலந்து போடுங்க. இதை நான் நிறைய சொல்லிகிட்டே இருக்கேன் ஒவ்வொரு தடவையும். எறும்புகளுக்கு தீனியாக போட்டு ஒரு சூனை ஏற்றிட்டு வாங்க. ரொம்ப சிறப்பான பலனை இந்த விருச்சிகத்துக்கு கொடுக்கும். அதுவும் அனுச நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய பலமான பலமான பலன் கிடைக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. அதை யாரும் தவற விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் அனுபவித்தது சொல்லி மாளாது. நான் நிறைய நான் சொல்லியிருக்கேன். அனுசம் ரெண்டாம் லக்கணம் எப்படி இருக்குன்னு சொல்றீங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஐயா. அனுச நீங்கள் வந்து ஒரு விஷயம் என்னன்னா, சனிப்பெயர்ச்சி ஆயிடுச்சு இல்லையா? நம்ம இது வரைக்கும் மிகப்பெரிய கஷ்டத்துல இருந்திருக்கோம். படிப்படியாக விடுபடும் போது கூட அது பெருசா தெரியாது. போக போக நாட்கள், ஒரு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம் போக போக நிறைய மாற்றங்களை நாம சந்திக்க முடியும். அந்த வாய்ப்பு நீங்க பெற போறீங்க. கண்டிப்பா நல்லா இருக்கும். அனுசம் ரெண்டாம் பாதம், நட்சத்திரம் மேசம், ராசி மேசம்.
கோளும் ஒன்றாய் காண.
கண்டிப்பா நல்லா இருக்கும் ஐயா. அதை நோக்கி தான் நீங்க பயணிக்கிறீங்க. சரியான காலகட்டத்தை நோக்கி தான் நீங்க உங்களுடைய பயணம் போய் நல்லா இருக்கும். விசாரணை பதிவே நான் போட்டிருக்கேன். நீங்க அடிக்கடி விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க குருபகவான வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை வாங்கி கொண்டு போட்டு, இல்லை செவந்தி பூ மாலை வாங்கி போட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். மஞ்சள் அட்டை வாங்கி படைச்சிட்டு நண்பர்களுக்கு தானமாக கொடுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. அனுசம் ரெண்டாம் பாதம், கலைமணி கண்டிப்பாக நல்லா இருக்கும் ஐயா. நிறைய சந்திச்சிட்டோம். நிறைய கவலைகள், கஷ்டங்கள், போராட்டங்கள், வருத்தங்கள், வேதனைகள், இதையெல்லாம் தாண்டி நாம் போயிட்டு இருக்கோம். நம்மளால இதுல இருந்து ஒரு மாற்றத்தை சந்திக்க முடியுமா அப்படிங்கிற உணர்வும் பயமும் எல்லாருக்கும் இருக்கு. கண்டிப்பா நீங்க சந்திக்க முடியும். வாழ்வாதாரம் கண்டிப்பா சிறப்பான காலகட்டத்தை நோக்கி பயணிக்கும். நீங்க நினைக்கிற அளவுக்கு இந்த விசாக நட்சத்திரத்துக்கான காலமும் சிறப்பாகவே இருக்கு. அனுசம் சரியான பாதையை நோக்கி பயணிக்குது. உங்களுக்கு வீடு, இடம் ரொம்ப சிறப்பாகவே இந்த காலகட்டம் வேலை செய்யும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, சொத்து வாங்குறது, அதே மாதிரி பதவிக்கு போகிறது, புதிய முயற்சிகள் பண்ணுறது மிகப்பெரிய சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க இருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும். அனுசம் ரெண்டாம் பாதம், கன்னி லக்கணம், லக்கணத்திலிருந்து ஆறில் கும்பத்தில் சூரியன் செவ்வாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் இணைவு. இப்போது சுக்கிர திசை நடக்குது. வேலை இழந்து அதிக தொழில் நஷ்டம், குடும்ப கஷ்டம். கண்டிப்பாக இதை நீங்கள் நிறைய இழந்திருக்கீங்க, உண்மை. ஆனால் இப்போ உங்களுக்கு சாதகமான காலம் வந்திருக்கு. இப்போ நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்னு கேட்கறது தான் ஒரு முக்கியமான விஷயம். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை போங்க. மகாலட்சுமியும் பெருமாளையும் பார்த்துட்டு பெருமாளுக்கு துளசி மாலையும் மகாலட்சுமிக்கு மல்லிகைப்பூ அல்லது தாமரைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க தொடர்ந்து. ஏன்னா சுக்கிரதசை ஓடுது. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஒன்று டு ரெண்டு மதியம் சுக்கிர உரையில், அல்லது காலையில் ஆறு டு ஏழு அந்த டைமிங்கில் பசு மாட்டுக்கு ஒன்பது வாழைப்பழம் வாங்கி கொடுத்து அந்த மாட்டை, அந்த பசுவை ஒம்பது ஒரு மூணு சுற்று சுற்றுங்க போதும், டோட்டலாக உங்களுடைய லைஃப் சேஞ்ச் ஆயிரும். வணக்கம். அனுசம் சுக்கரதச சுக்கர புத்தி, அனுச நட்சத்திரம் சுக்கரதச சுக்கர புத்தின்னு சொல்றீங்களா? சுக்கரதச ராகு புத்தி கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் அடிக்கடி துர்க்கை அம்மன் வழிபாட்டை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப மாறிடுச்சு, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துர்க்கை அம்மன் வழிபாடை நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரம் ஒரு சிறப்பான இடத்தை நோக்கி பயணிக்கும். துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களை எங்கேயோ கொண்டு போயிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போடுங்க. ஒரு கிழமை போடுங்க. ஒன்பது கிழமை தொடர்ந்து போய் கொஞ்சம் குங்குமம் வாங்கி அந்த அம்மனுக்கு முன்னாடி கொட்டிட்டு, தாயே என்னுடைய கஷ்டம் குறையணும், எனக்கு வேலை கிடைக்கணும், ஷாப் கிடைக்கணும்னு இல்லை வேண்டிக்கோங்க. அந்த குங்குமத்தை எடுத்து ஒவ்வொருத்தரும் பூச பூச உங்களுடைய கஷ்டம் குறையும். ராஜீவ் நித்யா, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். தாராளமாக தை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வேலையை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த அனுச நட்சத்திரம் ஒரு அற்புதமான காலத்தை நோக்கி பயணிக்குது. நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க. திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். பொருளாதார தடையாக இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப சிறப்பான இடத்தை நோக்கி பயணிக்கும். அந்த அற்புதமான காலகட்டத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க போறீங்க. அந்த பயணம் உங்களுக்கு நல்ல பயணமாக, ஒரு சிறந்த பயணமாக அமையப் போகிறது. இதை நீங்கள் வந்து விட்டுற வேண்டாம்னு நான் சொல்கிறேன். விடாமல் அதை முயற்சி பண்ணுங்க. இப்போ விசாக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அடிக்கடி குரு பகவான் வழிபாடு பண்ணிக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். குட் ஆஃப்டர்நூன். மிதுன லக்கணம் அனுசம் ஸ்டார். இப்போ மிதுன லக்கணம் அனுசம் ஸ்டார். இப்போ மிதுன லக்கணத்துக்கு கண்டிப்பாக எட்டாம் இடத்துல சனி இருக்காரு. லக்கணத்தை பற்றி உங்களுக்கு பயம் இல்லை, கோச்சாரத்தை பற்றி நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த தை மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். முயற்சி பண்ணுங்கள். அடிக்கடி ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வெத்தலை மாலை போட்டு வழிபாடு பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை கணேசருக்கு பச்சரிசி வெல்லம் கலந்து அந்த கோயிலை சுற்றி அந்த மரத்தை சுற்றி போட்டு ஒரு சூடை ஏற்றுங்க. ரொம்ப சிறப்பான பலனை தரும். நீங்கள் நினச்சதை அடைய முடியும். ஏன்னா சனி உங்களுக்கு பலமான யோகத்தில் அமர்ந்திருக்காரு. அதே மாதிரி நந்தகுமார், எனக்கு திருமணம் எப்போ நடக்கும்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக தை மாதத்துக்கு மேலே உங்களுக்கு திருமண காலம் கூடி வரும். அதற்கான முயற்சி நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். விருச்சிக ராசி மீன லக்கணம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நல்லா இருக்கும், பயப்பட வேண்டியது இல்லைங்க ஐயா. ரொம்ப சிறப்பான காலகட்டம். அடுத்த இலக்கை நோக்கி பயணிங்க. ஐயா வணக்கம். சுக்கிர தசை இருபது வருஷம் ஒரே மாதிரியான பலன்களை தருமா அல்லது பத்து வருடம் வேறு அடுத்து பத்து வருடங்கள் வேறு செய்யுமா? கண்டிப்பாக இது நல்ல கேள்வி. சுக்கிர தசை இருபது வருஷமும் ஒரே பலனை உங்களுக்கு தராது. சுக்கிர திசை இரண்டு இடங்களுக்கு அவர் காரணமாக இருப்பார். இப்போ மிதுன லக்கணம் அப்படின்னு வச்சுக்கோ. மிதுன லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துடைய அதிபதியும் சுக்கிரன் தான், பன்னிரெண்டாம் இடத்துடைய அதிபதியும் சுக்கிரன் தான். ஐந்தாம் இடம் பலமான யோகத்தை பத்தாண்டுகள் கொடுப்பார். அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்புறம் பத்தாண்டுகள் இருக்கிறதெல்லாம் புடுங்க ஆரம்பிச்சிருவாரு. அதனால இருபது வருஷமும் ஒரே மாதிரி பலனை சுக்கிர தசை தராது. அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஐயா வணக்கம். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் கடகலக்கணம், வேலை இல்லை, அரசு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக. கடகத்தை இப்போது குரு பார்வை செய்கிறாரு. உங்களுக்கு கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு சனி விலகிட்டாரு, குருவோட சேர்ந்திருக்காரு, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க. அதான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். தை மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வைகாசிக்குள்ள வேலை வாய்ப்பு கிடைச்சிடும். கன்னிராசி சித்திர நட்சத்திரம் மிதுன லக்கணம் எப்படி அமையும் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சசிகுமார், கன்னிராசி சித்திர நட்சத்திரம் மிதுன லக்கணம். கண்டிப்பா இது வந்து கன்னிராசி சித்திர நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு போயிட்டார். ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருமணம் நல்ல இடத்துல இருந்து அமையும். நல்ல, ஏன்னா கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துடைய அதிபதியே குரு. நல்ல குணமான நல்ல குடும்பத்திலிருந்து அற்புதமான பொண்ணு அமையும். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இந்த கன்னிராசியை சேர்ந்தவங்க அடிக்கடி பெருமாளையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை தரும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பொண்ணு அமையும்யா. அந்த காலகட்டம் கணிந்திருக்கிறது. பலமான மாலை பொருத்தம் வந்துருச்சு. அனுசம் ரெண்டாம் மாதம் மேச லக்கணம். கண்டிப்பாக உங்களுக்கு அனுசம் நான் சொல்லிட்டேன், ஏழரை சனி விலகிருச்சு. அந்த கடுமையிலிருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, நல்லாவே இருக்கும். அற்புதமான காலகட்டம். தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வங்களை இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுடைய வழிபாடு முறைகளை விடாதீங்க. நல்ல காரியங்கள், வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், புதிய தொழில் துவங்கலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தங்கப்பாண்டி, எனக்கு வயது முப்பத்தொன்று, எனக்கு வயது முப்பத்தொன்று முடிந்து விட்டது. இனி வரும் காலம் எப்படி இருக்கும்? அனுச நட்சத்திரம் முப்பத்தி ஒன்று தானேயா முடிஞ்சிருக்கு, இன்னும் எவ்வளவோ காலம் இருக்கே. ஒரு மனிதனுக்கு குறைஞ்சது நூறு வருஷம் இல்லையா? முப்பத்தொரு வருஷம் தானே முடிஞ்சிருக்கு. இன்னும் நிறைய நீங்கள் சாதிக்க வேண்டியிருக்கு.
உங்களுக்கான பாடம் இது. முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தானே சனி வருவார். இந்த ஏழரை சனியை பாடத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாரு. நீ பலமான யோகத்தை பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழ போறீங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு கணிந்திருக்கு. தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. தை மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஐயா. அதே மாதிரி மீன லக்கணம் ஐயா, அனுச நட்சத்திரம் சொல்லியிருக்காங்க. கேஷ் டச்சா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே இருக்குது, பயப்பட வேண்டியது இல்லைங்க ஐயா. அதே மாதிரி நித்யா நித்யா என் கணவருக்கு சித்திர நட்சத்திரம் துலாம் ராசி எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து சித்திர துலாம் ராசி, துலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குமா. ஏன்னா நாலாம் இடத்துக்கு போயிட்டார், நாலாம் இடத்துடைய அதிபதி நான்காம் இடத்துலேயே குரு இருக்காரு, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருஷத்துல அடுத்த வருஷம் இன்னும் நல்லா இருக்கும். இங்கே நான்காம் இடத்துடைய அதிபதி நான்குல போய் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால துலாமுக்கும் வீடு கட்டக்கூடிய இடம் வாங்கக்கூடிய வாய்ப்பு பலமா இருக்கு. நிறைய திரைக்கடல் ஓடி திரவியம் தோடு அப்படின்னால வெளி உலகம் சென்று நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கும். கொஞ்சம் கோபம் அவருக்கு அதிகமாக இருக்கும். அந்த கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கணும், மற்றபடி நல்லா இருக்கும். நன்றி ஐயா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம். வணக்கம், நன்றி நன்றி, மிக்க மகிழ்ச்சி. அடுத்து நம்மளுடைய நண்பர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான தருணமும் கூட இது. அடுத்து நான் வந்து இன்னொரு பதிவு போட வேண்டியிருக்கு கேட்டைக்காக. விருச்சிகம் ராசி அனுஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரொம்ப நல்லா இருக்கும் ஐயா. அனுஷ நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நூறு நபர்கள் நேரம் இணைந்து சோதிடம் பற்றி தெளிவாக கூறும் நீங்கள் வாழ்க வளமுடன் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி எங்க ஐயா நந்தகுமார், ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வயது முப்பத்தி ஒம்பது, அனுச நட்சத்திரம். ஜோதிடம் பற்றி தெளிவாக பதில் கூறும் நீங்கள் வாழ்க வளமுடன். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியான தருணமும் கூட. நண்பர்களே, நிறைய வந்து நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம், நிறைய பதிவுகளோடு நம்ம பயணம் செய்கிறோம். கண்டிப்பாக நம்ம நிறைய பேசணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. மணிக்கணக்கில் உங்களோட பேசணுங்கிற ஆசை நிறைய இருக்குது. நிறைய பேச வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக தொடர்ச்சியாக இனி தொடர்ச்சியாக நேரலையில் நிறைய பேசுவோம். குச்சனூர் சனீஸ்வரன் கோவிலுக்கு எந்த கிழமைகளில் போகலாம் அண்ணா? அங்கே போய் என்ன பண்ண வேண்டும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தங்க தங்கப்பாண்டி ஐயா, நீங்கள் குச்சனூர் கோயிலுக்கு போங்க. ஒவ்வொரு கோவில்களையும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள் இருக்கும். அந்த கோவிலில் என்ன வழிபாடு முறையை செய்ய சொல்கிறாங்களோ அதை பண்ணிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனிக்கிழமை போகலாம், செவ்வாய்க்கிழமை போகலாம். இந்த மாதிரி கிழமைகளில் போகிற போது தோஷங்கள் சீக்கிரம் கழியும். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் லக்கணம், வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். வேலைக்கான முயற்சியை தை மாதத்துக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நண்பர்களே, நிறைய நான் உங்கள்கிட்ட வேண்டுதல் வைக்கிறது என்னன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, சந்தோஷம். இதை நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அடுத்தடுத்த லெவலுக்கு போகும். நம்ம நிறைய தொடர்ந்து உங்களோட பேசுறதுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதனால ஆர்வங்கள் கம்மியாக போயிடுது, அவ்வளோதான். தொடர்ந்து உங்களோட நான் நீ தொடர்ந்து நான் பயணிக்க இருக்கேன். கண்டிப்பாக நிறைய பேசுவோம். ஐயா, நான் அனுச நட்சத்திரம் நான்காம் பாதம் விருச்சிக லக்கணம் எப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்லா இருக்கும் ஐயா, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பயணங்களோட நம்ம பயணிக்கிறோம் வாழ்க்கையில். நம்ம நான் சொல்லுவேன், ஒவ்வொரு இடத்துலையும் என்ன பண்ணுறோம், என்ன செய்யும், எதை நோக்கி பயணிக்கிறோம், எதற்காக பயணம் செய்கிறோம். யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு, நம்ம வந்து யூடியூப்ல சொல்லிட்டாரு உங்களுக்கு நல்லா இருக்காது, கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டாரு, அதனால எனக்கு பயமாக இருக்குது. ஏன்? நிறைய பயணம் பண்ணுங்க, பயப்படாதீங்க. விருச்சிகத்திலிருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். நான் நிறைய சொல்லிட்டேன், நிறைய மாறுதல் வந்துருச்சுன்னு நிறைய சொல்லிட்டு இருக்கேன். மீனராசி ரேவதி நட்சத்திரம் வரும், எப்படி இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கண்டிப்பாக சத்யா, நிச்சயமாக மீனராசிக்கு இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல குரு பயணிக்கிறார், பதினோராம் இடத்துல சனி பயணிக்கிறார். மீனத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு. ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்னு மட்டும் ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரொம்ப சிறப்பான காலகட்டம். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வ வழிபாட்டை பண்ணிட்டு நாற்பத்தி எட்டு நாள் அங்கிருந்து எலுமிச்சம்பழ விபூதி எடுத்துட்டு வந்து சாமி படத்தில் வச்சு விளக்கேற்றிட்டே வாங்க. நாற்பத்தி எட்டு நாளும் கணவன் மனைவி மாலை போட்ட மாதிரி விரதருங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவியா இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால் ஆசையால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த இறைவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய நண்பர்களோடு நம்ம இப்படியெல்லாம் பயணம் செய்கிற போது ஒரு மகிழ்ச்சி, ஒரு சந்தோஷம். இந்த அனுச நட்சத்திரம் நல்ல நிலையை நோக்கி பயணிக்குது, பயப்பட வேண்டாம். அடுத்து நான் கேட்டைக்காக வர்றேனே. நேர்மறை கருத்துக்களுக்கு நேர்மறை கருத்துக்கள் நன்றி. கண்டிப்பாக நான் ஒரு விஷயம்னா பாசிட்டிவாக பாசிட்டிவாகவே நினைப்போம். எப்போவுமே கனவுகளோடு பயணிப்போம், நல்ல விஷயங்களோடு பயணிப்போம், நல்ல விஷயத்தையே பேசுவோம். நாம் என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும். எதிர்மறையான எண்ணங்கள்ல நான் சொல்றதை விட நெகட்டிவான விஷயத்தை பற்றி நினைக்காதீங்க. நடக்கும், சாதிப்போம், சாதிச்சு காட்டுவோம். அதுக்கு நம்ம தயாரா இருப்போம். மற்றவர்களை விட நம்ம பல மடங்கு சம்பாதிப்போம். இதுக்காகத்தான் நம்ம காத்திருக்கோம். நன்றி, வாழ்த்துக்கள் ஐயா. நித்யா காவேரி, நன்றி, நன்றிங்கம்மா. ரொம்ப சந்தோஷத்தோடு நான் சொல்றேன். இன்னைக்கு நம்ம இணைந்திருந்த அத்தனை நபர்கள் வீட்டிலையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிலைத்து இருக்கும். நான் இருக்கக்கூடிய இடமே ஒரு கோவிலா தெய்வமாக தான் நினைச்சிட்டு இருக்கேன், ஒரு ஆலயமாக தான் நினைச்சிட்டு இருக்கேன். என்னுடைய வீட்டை நான் அப்படிதான் வச்சிருக்கேன். இங்கிருந்து நான் பேசும்போது உங்க எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசையும் கூட, ஆர்வமும் கூட.
இந்த விருச்சிக ராசி நல்ல விஷயத்தை நோக்கி பயணிக்குது, அதை அடைய போகுது, அதுக்காக காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா அடையும், அடைந்தே தீரும். யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தோமோ ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்க போறோம். அது கூடிய சீக்கிரம் நடக்க போகுது. அதுல எந்த சந்தேகமோ வருத்தமோ வேதனைகளோ இல்லை.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண.
அதை புரிஞ்சிக்கக்கூடிய பக்குவத்துல நம்ம இருக்கோம். அந்த காலகட்டத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். விருச்சிகம் இழந்த வேலையை மீட்டெடுக்கும், இழந்த செல்வங்களை எல்லாம் மீண்டும் சம்பாதித்து ஒரு பெரிய நிலைக்கு போகும், ஒரு அற்புதமான நிலையை நோக்கி பயணம் செய்ய போகுது. அதற்கான காலம் கனிந்திருக்கிறது. மீண்டும் இணைகிறேன் கேட்டை நட்சத்திரத்தோடு. ஏன்னா நேரம் போயிட்டே இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் நேரம் நம்ம பேசலாம். கேட்டை நட்சத்திரத்துக்கும் விருச்சிகத்தை பற்றி தானே பேச போறோம். நன்றி, வாழ்க வளமுடன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வாழ்க வளமுடன். அது போட்டுக்கிட்டே இருக்காங்க, வந்துகிட்டே இருக்கு.